நியூஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை திரை பிரபலமாக இருக்கட்டும், இவங்களை யாராவது ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீங்கள் செய்திகளில் பார்க்கலாம், தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. ஆனால் இதே அரசியல்வாதியோ இதே திரை பிரபலங்களோ ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னோ, சென்னை கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் அப்படின்னோ செய்திகளை பார்க்க முடியாது. ஏன்னா எப்போவுமே தனியார் ஹாஸ்பிட்டலுங்கிறது எப்போவுமே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி டாப் ஆஃப் லெவலில் தான் இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்போவுமே பேஸ்மெண்ட் லெவலில் தான் இருக்கும். இந்த இடைவெளிங்கிறது இன்றல்ல நேற்றல்ல, ரொம்ப வருடமாகவே இந்த இடைவெளி இப்படி போயிட்டு தான் இருக்க தவிர இந்த இடைவெளியை நிரப்புறதுக்கான முயற்சிகள் பெருசாக அரசாங்கம் எடுக்கலை. அப்படியே ஒரு சில முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் பலன் அளிக்கலை. அது குறித்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நேற்று முன்தினம் கிண்டி அரசு மருத்துவமனையில் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. தமிழகம் முழுக்க ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம். சென்னை தாம்பரத்தை அடுத்த புது பெருங்களத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து விக்னேஷ்ங்கிற நபர் தன்னோட தாயாரோட சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாரு. அதாவது அவரோட தாயாருக்கு வந்து புற்றுநோய் பாதிப்பு இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வர்றாரு. அப்படி இருக்கிறப்போ இடையில வந்து ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அப்படி போகிறப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு, அந்த ட்ரீட்மெண்ட்டால் நுரையீரலில் வந்து ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே புற்றுநோயோட கடைசி கட்டத்தில் விக்னேஷோட அம்மா இருக்கிறாங்க. இன்னும் சில காலம் மட்டுமே உயிரோட இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதுவே அவருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்குது. அதையும் தாண்டி இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்னால அம்மாவுக்கு கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு வந்திருக்கு இந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது இவரோட கோபம் வந்து எங்கே திரும்பி இருக்குன்னா அப்படியே அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர் மேலே திரும்பி இருக்குது. மறுபடியும் அரசு மருத்துவமனைக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தன்னோட அம்மாவோட வர்றாரு. அப்படி வரும்போது யாருமே எதிர்பாராத விதமாக தன் மறைச்சி வச்சிருந்த அந்த காய்கறி கட் பண்ணக்கூடிய அந்த கத்தியை பாக்கெட்டில் வச்சிருக்காரு. நேராக மருத்துவர் பாலாஜியோட ரூம் போயிருக்காரு. ரூமை லாக் பண்ணியிருக்காரு. சகட்டு மேனிக்கு கண்மூடித்தனமாக மருத்துவர் பாலாஜியை தாக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஏழு இடங்கள்ல கத்தி குத்து, தலை, கழுத்து, தோள்பட்டை, இடுப்புன்னு எல்லா பக்கமே ஒரு ஏழு இடத்துல பயங்கரமாக கத்தியால் குத்திருக்காரு. மருத்துவர் பாலாஜி ரொம்ப அலறல் சத்தம் போட்டதுனால உடனே வெளியே போயிருக்காரு. அந்த டோரை ஓப்பன் பண்ணி வெளியே போய் ரொம்ப கேஷுவலாக போகிறத பார்க்க முடிஞ்சது வீடியோவில். அப்படி போனவரை நோயாளிகளோட உறவினர்கள், பாதுகாவலர்கள் எல்லாரும் சேர்ந்து பிடிச்சி இழுத்து காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன காரணத்தினால அப்படின்னு விசாரிக்கும் போது சொல்றாங்கன்னா, முதல்ல சொன்ன காரணம் சரியா தாயாரை ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, மருத்துவர் கவனிக்கல. இது இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இது இன்றல்ல நேற்றல்ல, காலம் காலமா அரசு மருத்துவமனைகள் மேல இந்த மருத்துவர்கள் மேல ஏன் இந்த குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல எல்லாருமே எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. அதே நேரத்துல என்னதான் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம கூட இருக்கலாம், அதுக்காக ஒரு உயிரை எடுக்கிறக்கோ ஒரு தாக்குதல் நடத்துறக்கோ யார் இந்த நோயாளிகளுக்கு உறவினர்களுக்கோ இல்லை நோயாளிகளின் சொந்த பந்தங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியும் எழுது. விக்னேஷை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவர் முதல்ல சொன்ன வார்த்தை அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் சரியா கொடுக்கல அதனால பண்ண அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுக்கு அடுத்து அவரோட விஷயங்கள் என்ன அப்படின்னு உள்ள போய் பார்த்தோன்னா சமீபத்தில் அவர் தந்தை இழந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் தன்னோட உடம்புலயே நிறைய வியாதி இருக்குது. அம்மா ஒன்று கொஞ்ச காலத்தில் இறந்து போயிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை, மன அழுத்தத்தில் அவர் என்ன பண்ணணும்னு தெரியாம இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. இது முதற்கட்டமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, அரசு மருத்துவமனைகளில் இந்த மாதிரி தாக்குதல் நடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களால மருத்துவர்கள் கொஞ்சம் பய கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று இரண்டு வருடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தாக்குதல்கள், அதனால போராட்டங்கள் கூட வெடிச்சது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறப்போ தன்னோட பணிக்கு வரக்கூடிய மருத்துவர் தன்னோட பணிக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறப்போ எப்படி பணியாற்றுவார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், நியாயமான கொஸ்டின் எழுது. இதுக்கு அடுத்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலம் காலமாக ரெண்டு பக்கம் இருந்து ஒரே ஒரு விஷயங்கள் பேசப்பட்டுட்டே இருக்கு. மருத்துவ பணியிடங்கள், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் சொல்லிட்டு நீங்க நிறைய நியூஸ் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, ஊடகங்களில் கூட பார்த்திருப்பீங்க. இந்த காலி பணியிடங்கள் நிரப்புங்க நிரப்புங்கன்னு மருத்துவர்கள் போராட்டம் பண்றதும், அதே மாதிரி நாங்கள் காலி பணியிடங்கள் நிரப்பிட்டோம்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து அறிக்கை விடுறதும், நான்காயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது, பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதுன்னு சொல்றதும் காலம் காலமாக இருந்துட்டு இருக்கு. உண்மையிலே மருத்துவர்கள் பற்றாக்குறைங்கிறது தீர்க்கப்பட்டு விட்டதா இல்லையா தமிழகத்துல, இல்லை தீர்ப்பதற்கான இன்னும் என்னென்ன முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இவங்ககிட்ட கேட்டால் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டே இருக்கோம், எங்களுக்கு ஷார்டேஜ் இருக்காங்க, டாக்டர் ஷார்டேஜ் இருக்கிறாங்க, நர்சஸ் ஷார்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் கவர்மெண்ட்டை கேட்டால் நாங்கள் காலி பணி நிரப்பிட்டோம். முதல்ல ரெண்டு துறையை சார்ந்தவங்க உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனையை முதல்ல முடிவு கொண்டு வந்தாலே மற்ற பிரச்சனைகள் தானா சால்வ் ஆகுங்க. ஏன்னா இன்னைக்கும் செய்தித்தாளில் பார்த்தா தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி கூட இளையான்குடியில ஒரே ஒரு மருத்துவமனை, ஒரு மருத்துவர் மட்டும் இயங்கிட்டு இருக்குது. இளையான்குடியில உள்ள ஒரு மருத்துவமனை ஒரே மருத்துவர் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்தது. இது மட்டும் இல்ல, நிறைய ஹாஸ்பிட்டல்ல ஃபெசிலிட்டிஸ் இல்ல, ஸ்ட்ரெச்சஸ் இல்ல, பெட் இல்ல அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி ஒரு சில வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா முன்னாடி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஆனா இவங்க ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கறதோட விட்டுறாங்க. ஆனா இவங்க எடுத்த முயற்சிகளை கண்காணிக்கணும். ஒரு விஷயங்கள் பண்ணிருக்கோம், உபகரணங்கள் கொடுத்திருக்கோம், ஒரு ஸ்கேனிங் மிஷின் கொடுத்திருக்கிறோம், உள்ள எக்ஸ்ரே மிஷின் ஏதாவது கொடுத்துருக்கிறோம், இல்லை இந்த விஷயங்கள்லாம் பண்ணிருக்கோம்னா அதெல்லாம் ப்ராப்பரா போயிட்டு இருக்குதா, எல்லாமே ப்ராப்பரா ஆப்ரேட் ஆகுதா, இவங்க ரெக்குயர்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோமா, இதெல்லாம் ஒரு டீம் வச்சு கண்காணிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த குறைகளை தடுக்க முடியும். ஏன்னா இதை தடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆல்மோஸ்ட் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். குறிப்பா இன்னைக்கும் நிறைய அரசு மருத்துவமனைகளை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு ஐம்பது பேஷண்ட் இருப்பாங்க. ஒரு மருத்துவரால எவ்வளவு பேஷண்ட்டை பார்க்க முடியுங்கிறது மருத்துவர் சைட்ல இருந்து இருக்கக்கூடிய நியாயமான கொஸ்டின். அதே நேரத்தில் சில மருத்துவர்கள் பிஹேவியரை பார்க்கும்போது ஏண்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மருத்துவர்கள் இந்த நோயாளியை நடத்துகிற விதமே ஒரு சக மனுஷன் நடத்துகிற மாதிரி நடத்தாம ரொம்ப கண்மூடித்தனமாக பேசுறதையும் ரொம்ப அதிகமாக பேசுகிற வார்த்தைகள்லாம் ரொம்ப அதிகமாக விடுறதையும் கூட பார்க்க முடியும். நிறைய வீடியோக்களை கூட பார்க்கலாம். ரொம்ப அந்த மரியாதைக்குறைவாக நடத்துறது. ஒரு அரசு மருத்துவமனைகளில் எவ்வளவு விஷயங்கள் சரி செய்யப்பட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு அரசாங்கமா ஒரு விஷயங்களை பண்றதோட நிப்பாட்டக்கூடாதுங்க. முதல்ல அரசு மருத்துவமனைகள் தொடர்ந்து அரசோட கட்டுப்பாட்டில், நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தோட நேரடி கண்காணிப்புல இருந்தாதான் நிறைய விஷயங்களை சரி பண்ண முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மந்த் ஆன் மந்த் ஒரு விஷயங்களை எடுத்து போன மாசம் ஒரு மீட்டிங் வச்சோம், இந்த மீட்டிங்ல போன மாசத்துல என்னென்ன டிஸ்கஸ் பண்ணோம், அந்தந்த விஷயங்கள்லாம் சரியாயிடுச்சா, போன மாசம் இந்தந்த விஷயங்கள் இல்ல, கழிவுநீர் குழாயில சாக்கடை அடைச்சிருக்கு அதை சரி பண்ணிட்டோமா, இந்த இடத்துல பில்டிங் இடிஞ்சு விழுற மாதிரி இருந்தது இதை சரி பண்ணிட்டோமா, இந்த மருந்து மாத்திரைகள் இல்ல, இந்த மிஷின்ஸ் இல்ல, இந்த உபகரணங்கள் இல்ல, இதெல்லாம் இந்த மந்த் மீட்டிங்ல சரி பண்ணிட்டோமா அப்படின்னு ஒரு மந்த் ஆன் மந்த் ஒரு அரசு மருத்துவர், அரசு சைட்ல இருந்து ஒரு டீமோ மருத்துவர்கள் சைட்ல இருந்து ஒரு டீமோ உட்கார்ந்து பேசி என்னென்ன விஷயங்கள் உட்கார்ந்து பேசினா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில மாதங்கள் இதை கொண்டு போயிட்டு இருந்தோம்னா இந்த அடிப்படை விஷயங்கள்ல உள்ள குறைகளை சரி பண்ணலாம். இல்லைன்னா இப்போ ஒரு சம்பவம் நடக்குது, இந்த மாதிரி விக்னேஷ் இல்லை, இன்னும் அடுத்து பல விக்னேஷ் உருவாகலாம். அதுக்கு முன்னாடி இந்த இந்த விஷயங்களை கலந்து பேசி என்னென்ன பிரச்சனைகளோ ரெண்டு பக்கமும் சுமூகமா பேசி ஒவ்வொரு விஷயங்களை கண்டறிஞ்சுனா இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கலாம். இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இங்க பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு மருத்துவமனைக்கு செய்யக்கூடிய அந்த ஒரு மருத்துவர்கள் எந்த அளவுக்கு வர்றாங்க, காலையில எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு வராங்க, எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு போனாங்க, எத்தனை மணி வரை எத்தனை மணி வரைக்கும் அவங்க எந்தெந்த நோயாளிகளை பார்த்தாங்க, எத்தனை நோயாளிகள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு மருத்துவர் எத்தனை நாள் லீவ் எடுக்கிறாரு, இந்த இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணப்படுதா, கரெக்டா கண்காணிக்கப்படுதா, இந்த விஷயங்கள்லாம் நிறைய பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி மருத்துவமனைகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போதிய நிதி இல்லைங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப வருஷமாவே இன்னொரு பக்கம் இருக்குது. இந்த நிதியை கொடுக்கறதுல கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க, கேட்கிற நிதியை கொடுக்குறாங்களா இல்ல அதுல காலதாமதம் செய்யறாங்களா, ஏன் அந்த நிதி கொடுக்கப்படல, இல்ல இந்த நிதியை கொடுக்கறதுல என்ன சிரமங்கள் இருக்குங்கிறதையும் அரசு மருத்துவர்களும் சரி அரசாங்கமும் சரி ரெண்டு பேரும் பேசி சரி பண்ணா இந்த அரசு மருத்துவங்களோட தரத்தை இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொஞ்சம் முன்னேறி கொண்டு செல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் தொடர்ந்து இந்த அரசு மருத்துவமனைகள் மேல உள்ள குற்றச்சாட்டுகளும் சரி, அந்த அரசு மருத்துவமனைகள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் சரி காலம் காலமா இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விக்னேஷோட சம்பவத்தை வச்சுட்டு இன்னும் அடுத்த வேலையை பார்க்கலாம்னு போகாம இந்த விக்னேஷோட சம்பவத்துக்கு ஆரம்பத்துல என்ன அடிமட்ட பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைகள் என்னங்கிறத கண்டறிஞ்சு அதற்கான விஷயங்கள் என்னவோ அதுக்கான ஆக்ஷனை எடுக்கணும் முதல்ல. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் பாத்தீங்க அப்படின்னா மருத்துவர்கள் போராட்டம் நடத்துவாங்க, காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். இந்த போராட்டம்ங்கிறது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய போராட்டமா அரசாங்கம் கொண்டு வரணும். மீண்டும் மீண்டும் இதே பிரச்சனை வெடிக்காமல் அந்த மருத்துவர்கள் கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா அரசாங்கம் உள்ள இறங்கி அவங்களுக்கான தேவையை நிறைவேற்றணும். இப்போதைக்குள்ள எதிர்பார்ப்பு காவல்துறை, அதாவது துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்பு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நிச்சயமா மருத்துவமனைக்கு துப்பாக்கி ஏந்திய காவல்துறையுடைய பாதுகாப்பு ரொம்பவே அவசியமானதா பார்க்கப்படுது. ஏன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல ரொம்பவே அதிர்ச்சியாயிருக்காங்க மருத்துவர்கள். அவங்களுக்குள்ள பாதுகாப்பை நாம உறுதி செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. ஏன்னா ஒரு நோயாளிகளுக்கு மட்டும் குடும்பம் இல்ல, அந்த நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற மருத்துவர்களுக்கும் குடும்பம் இருக்குங்கிறதையும் நமக்கு தெரியும். அதனால இந்த மருத்துவர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசோட கடமை. இனிவரும் காலங்களில் சரியான நடவடிக்கை எடுத்து அரசாங்கமும் மருத்துவத்துறையும் இணைஞ்சு அடிக்கடி ஒரு கூட்டங்களை கூட்டி என்னென்ன குறைகள் இருக்கிறது, என்னென்ன சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு திட்டங்களை தீட்டி உட்கார்ந்து பேசி சின்ன சின்ன குறைகளை, அடிமட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான தாக்குதல்களை குறைக்க முடியுங்கிறதான் இதன் மூலமா விக்னேஷ் மூலமா கிடைக்கிற ஒரு பாடம். இந்த தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மருத்துவர்கள் எல்லாரும் போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. நேற்றுக்கு தமிழகம் முழுக்க மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்றுக்கும் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மருத்துவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் விக்னேஷ்ங்கிற ஒரு வாலிபர் வயிற்று வலியில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் அளிக்க மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால் இறந்ததா செய்தித்தாள்கள் வந்துட்டு இருக்குது. இதுதான் இங்க பிரச்சனை. ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம்னா அது அடுத்த பிரச்சனைக்கு வாய்ப்பு கொடுக்காது. ஆனா அந்த பிரச்சனையை நம்ம கண்டுக்காம சரி செய்யப்படாம விட விட இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதுக்கு அடுத்து ஒரு இழப்புகள்னு இப்படிதான் போயிட்டு இருக்கும். எதிர்வரும் காலங்களில் இந்த தாக்குதல் சம்பவம் இத்தோட நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நிச்சயமா கண்டிப்பா எடுப்பாங்க நம்புவோம். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.